ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் பத்து, அஞ்சாம் திருமொழி, எட்டாம் பாசுரத்திலே திவ்ய தேச யாத்திரைக்கு நாம் இப்போது தயாராகிவிட்டோம். ஆயர்பாடியில பெரியாழ்வார் யசோதை ஏழு பாசுரங்களாக கண்ணனிடம் செங்கீரையாடு செங்கீரையாடுன்னா, கண்ணனும் இப்போ ஏழாம் பாட்டுல நப்பின்னை பிராட்டி பேரை சொல்லவும் செங்கீரை ஆடுகிறேன் என்று சம்மதித்து விட்டான். இப்ப பெரியாழ்வார் யசோதை சொன்னா, இனி ஒரு கால் ஆடினா போதாது, ஒரு முறை என்று ஒவ்வொரு திவ்ய தேசத்திலும் போய் ஒரு முறை நீ நாட்டியம் ஆடணும்னா. அதனாலதான் இந்த பதிகத்தை நன்றாக கவனியுங்கள். முதல் ஏழு பாட்டுல ஒரு கால் ஆடுக செங்கீரை, ஒரு கால் ஆடுக செங்கீரைன்னு இருக்கும். எட்டு ஒன்பது பத்து பதினொன்னுல அந்த ஒரு கால்ங்கிற வார்த்தை மட்டும் காணப்படும். இந்த அடுத்த நாலு பாட்டு இருக்கு இந்த பதிகத்துல. அந்த நாலு பாட்டிலையும் தேடி பாருங்கோ, ஒரு முறை ஆடுங்கிற குறிப்பே இருக்காது. ஏன்னா அவனை முதல்ல குழந்தைகள் எல்லாம் அப்படித்தான் வழிக்கு கொண்டு வரணும். ஒரு தடவை ஆடுப்பா, ஒரு தடவை ஆடுப்பான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆட வச்சிடணும். அதனால இப்ப எட்டாம் பாட்டு கண்ணன் சம்மதிச்சுட்டான், வாப்பா திருக்குறுங்குடி திவ்ய தேசத்துக்கு போப் போறோம், திருவெள்ளரைக்கு போப் போறோம், திருமாலிருஞ்சோலை அழகர் மலைக்கு போப் போறோம், திருக்கண்ணபுரத்துக்கு போப் போறோம், எல்லா இடத்திலும் எங்களுக்காக நீ நாட்டியம் ஆட வேண்டும் அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. கண்ணன் பார்த்தான், ஆஹ் இது அநியாயமா இருக்கே, ஒரே ஒரு தடவை ஆடுன்னு ஏழு பாட்டு பாடிட்டு திடீர்னு எட்டாம் பாட்டுல போற இடத்துல எல்லாம் வந்து ஒரு முறை ஆடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை சொன்னா, முதல்ல இருந்து நாங்க சொன்னதுக்கே அதுதான்டா அர்த்தம். ஒரு முறை ஆடு, ஒரு முறை ஆடு, ஒரு முறை ஆடுன்னு ஏழு பாட்டு பாடியிருக்கேன் இல்லையா, அப்படின்னா மொத்தமா ஒரு முறை ஆடுன்னு அர்த்தம் இல்ல, நான் போற இடம் ஒவ்வொரு இடத்திலும் ஒரு முறை ஆடுன்னு தான் அர்த்தம். அதனால நீ ஆடணும்னா. கண்ணன் பார்த்தான், உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நான் ஆட முடியுமான்னா. அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, இது வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருக்க, கோபிகைகள் இஷ்டத்துக்கு தானே ஆடின்னு இருக்கேன்னா. இஷ்டத்துக்கு ஆடுறதுன்னா இன்னொரு அர்த்தம் இருக்கு, புரிந்துக்கோங்க. இதை புரிஞ்சுண்டா நல்லா ரசிக்கலாம். உங்க இஷ்டத்துக்கு நான் ஆட முடியுமான்னு கேட்டான். பெரியாழ்வார் யசோதை எட்டாம் பாட்டுல சொல்றா, நீ ஏற்கனவே எங்க இஷ்டத்துக்கு தாண்டா ஆடின்னு இருக்கேன்னா. எப்படி ஆடுறான்? எட்டாம் பாசுரம். உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண் குளிர கற்றவர் தெற்றிவர பெற்ற எனக்கு அருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கு அரசே கண்ணபுரத்து அமுதே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றி வர பெற்ற எனக்கருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலைக்கரசே கண்ணபுரத்து அமுதே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, கோபிகைகள்லாம் எப்படி தெரியுமா, உன்னை அவாவா வீட்டுக்கு வருவா, யசோதையோட பிள்ளைன்னே நினைக்க மாட்டா, தங்கள் வீட்டு குழந்தைன்னு நினைச்சிட்டு தூக்கி இடுப்புல வச்சுன்னு அவாவா போயிட்டு இருந்தா நீயும் போவ. எந்த குழந்தையாவது அப்படி போகுமா? யாராவது வெளி மனுஷா வந்து தூக்கி இடுப்புல வச்சுட்டா அம்மாட்ட போகணும், அப்படித்தானே எல்லா குழந்தையும் அழும். நீ அப்படியாடா, யார் வந்து தூக்கி இடுப்புல வச்சிருந்தாலும் அவாவா வீட்டுக்கு அவாவாளோட போயிடுற. இப்போ உனக்கு எவ்வளவு வயசு? பதினோரு மாசம் தான் ஆறுது. பதினோரு மாச குழந்தைய என்ன பண்றான்னா, உன்னையும் உன்னையேடா பதினோரு மாச குழந்தையான உன்னையும் ஒக்கலையில், ஒக்கலைனா இடுப்புன்னு அர்த்தம், ஒக்கலையில் கொண்டு இடுப்புல தூக்கி வச்சுண்டு வர அந்த கோபிகைகள் வரவா போறவா யாரா இருந்தாலும் உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தூக்கி இடுப்புல வச்சுக்கிறா. தம் இல் மருவி, இல்லுன்னா இல்லம் வீடுன்னு அர்த்தம். தம் இல், தம் இல்லத்துக்கு மருவினா சேர்ந்துன்னு அர்த்தம். தங்கள் வீட்டுக்குள்ள போயிடுறா. போனதுக்கு அப்புறம் என்றா என்ன பண்றான்னா, உன்னோடு உன்னோடு சேர்ந்து தங்கள் கருத்தாயின, தங்களுடைய கருத்துனா விருப்பம்னு அர்த்தம், தங்கள் கருத்தாயின தங்கள் விருப்பம் என்னென்னலாம் இருக்கோ செய்து வரும், அது எல்லாம் பண்றாளாம். புரியலையே? முதல் வரி புரிஞ்சுடுத்து. உன்னை எடுத்து தூக்கி இடுப்புல வச்சுக்கிறா, தம் இல் மருவி வீட்டுக்குள்ள போயிடுறா. உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும், உன்னோடு சேர்ந்து தங்கள் என்னென்ன கருத்து விருப்பம் இருக்கோ எல்லாம் செய்யறா. என்ன விருப்பம் என்ன செய்யறான்னா, இந்த மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல அழகா காட்டுறார். அதாவது பப்ளிக்கா பொதுவா எல்லாரும் பார்க்கும்போது பதினோரு மாச குழந்தையாக கண்ணன் விளங்குகிறானாம். ஒரு கோபிகை வந்து நான் என் காத்துக்கு கூட்டுன்னு போய் குழந்தைய கொஞ்சிட்டு வரேன்னு சொல்லி தூக்கின்னு போறாளாம். ஜம்முன்னு இடுப்புல வச்சு தூக்கின்னு போற வரைக்கும் அவனும் பதினோரு மாச குழந்தையா தான் இருக்கானா. ஆனா வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வேற யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணன் ஒரு இளைஞனாக, ஒரு இருபது வயது இளைஞனாக மாறி விடுகிறானா. அந்த கோபிகை தன் கருத்தாயின செய்து வரும், அவளும் கண்ணனை காதலிக்கிறாளாம். அவள் எப்படியெல்லாம் கண்ணனை காதலிக்கிறாளோ அப்படிப்பட்ட அனுபவம். இத லௌகிக கண்ணோட்டத்துல பாத்திரக்கூடாது, ஏதோ உலகியல்ல உடல் ரீதி, தயவு செஞ்சு இது அப்படி கிடையாது. இது ஜீவாத்மாவுக்கு பரமாத்மா பண்ணக்கூடிய அனுகிரகம். இதுல உலகியல் சம்பந்தமாகவோ உடல் ரீதியாகவோ எந்த விஷயமும் கிடையாது. அது பிரம்மானுபவம், பகவானை அனுபவிப்பது. அப்போ உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும், தங்கள் கருத்து என்னவோ அதன்படி விருப்பப்படி நன்னா இளைஞனா வச்சுண்டு உன்னை கோபிகை நன்னா அனுபவிக்கிறா. அனுபவிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப பப்ளிக்ல வரும்போது நீ பதினோரு மாச குழந்தையா மாறிடுற, தூக்கி இடுப்புலயே வச்சுக்கிறா, கொண்டு வந்து உன்னை வீட்லயே சேர்த்துடுறா. இப்படி கோபிகைகள் ஆட்டி வச்சபடி எல்லாம் தானடா ஆடின்னு இருக்க, அவ இஷ்டத்துக்கு ஆடின்னு இருக்க இல்லையா? இடுப்புல தூக்கி வச்சுன்னு போனா அவ வீட்டுக்கு போற, அவ இளைஞனா மாறுனா இளைஞனா மாறுற, மீண்டும் குழந்தையா மாறுனா குழந்தையா மாறுற, இத்தனையும் பண்ற நீ நாலு ஊர்ல வந்து ஆடுனா ஆட மாட்டியா? அப்போ உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல் மருவி உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும், தங்களுடைய விருப்பத்தெல்லாம் செய்யறாளே, அந்த கோபிகைகள் சந்தோஷப்படணும்னா நீ ஒரு இடத்துல ஆடினா போதாது, பல திவ்ய தேசத்துல ஆடணும். அதான் கன்னியரும் மகிழ. கன்னிகள்னா அந்த கோபிகைகளாகிய கன்னியர், உன்னையே நினைத்து காதலிக்கக்கூடிய உன் காதலிகளான கோபிகைகள் மகிழ, அவ திருவுள்ளம் மகிழணும்னு ஆசை இருக்கும் இல்லையோ? ஆஹ் இருக்கே, இதுக்கு மட்டும் கண்ணன் அண்ணா தலையாட்டினா, ஆஹ் கோபிகைகள் என் காதலிகள் சந்தோஷப்படணும் ஆசை இருக்கும் இல்லையோ? அப்ப வா எங்களோட வந்து ஆடு, கன்னியரும் மகிழ. ரெண்டு, கண்டவர் கண்குளிர, உன் நாட்டியத்தை காண வேண்டும் எவ்வளவு ரசிகர்கள், நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எவ்வளவு பேரு காண வேண்டும்னு ஆசைப்படுறா. கண்டவர் கண் குளிர, அப்படி காணக்கூடிய ரசிகர்களின் கண்கள் குளிரும்படியாக நீ நாட்டியம் ஆடணும். அப்போ இந்த பக்கம் கன்னியராகிய கோபிகைகள் நீ ஆடுவதை பார்த்து அவ மனசு மகிழணும், இந்த பக்கம் ரசிகர்கள் அவ கண்ணு உன் ஆட்டத்தை பார்த்து குளிரணும். அடுத்து கற்றவர் தெற்றி வர, இந்த ஒவ்வொரு திவ்ய தேசத்துக்கும் போனா அங்க வித்வான்கள் பண்டிதர்கள்னு இருப்பா. அந்த கற்றவர்களாகிய பண்டிதர்கள் தெற்றி வர, தெற்றினா கவிதைன்னு அர்த்தம். தெற்றி வர நான் அவ கவிதை பாடணுமா, எங்க ஊர்ல வந்து கிருஷ்ணன் நாட்டியம் ஆடினா எவ்வளவு சிறப்பா ஆடினா அப்படின்னு அவ கவிதைகள் பாடும்படியாக. எல்லாத்துக்கும் மேல பெற்ற எனக்கருளி, உன்னை பெற்றவள் உங்க அம்மா ஒத்தி இருக்கேனே, பெற்ற எனக்கு, உன்னை பெற்ற தாயான எனக்கு. பெரியாழ்வார் யசோதையை பொறுத்தவரை தன் குழந்தையாகவே தான் கருதுகிறாள். அதனால பெற்ற எனக்கு அருளி, உன்னை பெற்ற தாயான எனக்கு இந்த அனுகிரகத்தை பண்ணணும், நான் நினைச்சு பார்த்து சந்தோஷப்படணும், எனக்காக என் கண்ணன் நாலு ஊருக்கு வந்து ஆடி காமிச்சான்னு சொல்லி நான் சந்தோஷப்பட வேண்டும். அதற்காக உன் தாய்க்கு அனுகிரகம் செய்வதற்காக கற்றறிந்த பண்டிதர்கள் கவிதை பாடும் விதமாக, காண்பவர்களுக்கு கண் குளிரும் விதமாக, உன் கன்னியர்களாகிய காதலிகளுக்கு மகிழ்ச்சி எய்தும் விதமாக நீ என்ன பண்ணணும், வந்து டான்ஸ் ஆடணும். எங்கெங்கெல்லாம் ஆடணும்? மண்ணு குறுங்குடியாய், திருக்குறுங்குடி என்ற திவ்ய தேசம் தமிழகத்தின் தெற்கு கோடியில இருக்கு. மண்ணுனா நிலைத்திருக்கக்கூடிய, பகவான் எப்போதும் நிலைத்து கோவில் கொண்டிருக்கக்கூடிய க்ஷேத்திரம் மண்ணு குறுங்குடியாய். அந்த திருக்குறுங்குடி என்ற க்ஷேத்திரத்திலே நீ நாட்டியம் ஆடணும். என்ன காரணம்னா, திருக்குறுங்குடி நம்பின்னு அங்க பெருமாள் இருக்காரே, அவர் ராமானுஜரிடம் பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு ஸ்ரீ வைஷ்ணவ நம்பின்னு ராமானுஜருக்கு சிஷ்யரா இருக்கார். அதனால முக்காலம் அறிந்த பெரியாழ்வார் யசோதை சொல்றாளாம், நீ திருக்குறுங்குடியில நாட்டியம் ஆடினேன்னா உங்க ஆச்சாரியன் ராமானுஜரும் சேர்ந்து மகிழ்ந்து சந்தோஷப்படுவார். திருக்குறுங்குடி க்ஷேத்திரத்துல கர்ப்ப கிரகத்துல சேவிச்சா ஆச்சாரிய பீட்டத்தில் ராமானுஜர் அமர்ந்திருப்பார், பெருமாள் கீழே சிஷ்யனாக நின்று இருப்பார். அடியேன் திருக்குறுங்குடி திவ்யதேசம் போகும்போது முதல்ல திருக்குறுங்குடி ஜீயர் சுவாமியை சேவிச்சுட்டு உள்ள போனேன். அப்ப ஜீயர் சுவாமி பரம கருணையோடு அர்ச்சகால்கிட்ட சொன்னார், அவருக்கு உள்ள சேவை பண்ணி வைங்கோன்னு. அர்த்த மண்டபத்துல அடியனை அழைத்து அது அழகா சேவை பண்ணி வச்சா. ஒரு ஆச்சாரிய பீட்டம், அதிலே ராமானுஜர் வீற்றிருப்பதாக ஐதிஹ்யம். கீழே பெருமாள் நின்று இருப்பார். அப்போ மண்ணு திருக்குறுங்குடி, அந்த திருக்குறுங்குடி திவ்ய தேசத்துல நிலைத்து நிற்கிறான், சிஷ்யனாக நிற்கிறான். அந்த குறுங்குடியாய் அந்த திருக்குறுங்குடியில நீ நாட்டியமாடினா ராமானுஜர் பார்த்து சந்தோஷப்படுவார். ஆச்சாரியன் ஆனந்தப்படும்படி சிஷ்யனாகிய நீ செங்கீரை ஆட்டம் ஆட வேண்டும். தலையை அசைத்து அசைத்து, கைகளை ஆட்டி ஆட்டி, ஒரு திருவடியை உயர்த்தி ஒரு திருவடியை ஊன்றி திருக்குறுங்குடியில நாட்டியமாடு. அடுத்து எங்க போகணும்னா வெள்ளறையாய் திருவெள்ளறை என்ற திவ்ய தேசத்துல போய் அங்கே நாட்டியமாடு. எதற்காகனா பெரியாழ்வாரே பாடியிருக்கார், திருவெள்ளறையில தான் எப்போதும் அடியார்கள் எல்லாம் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டே இருப்பார்களாம். இந்திரனோடு பிரமன் என்று தொடங்கக்கூடிய பதிகம் திரு அந்திக்காப்பு என்று பெரியாழ்வாரே திருவெள்ளறைக்காக ஒரு பதிகம் பாடியிருக்கார். அதுல என்ன சொல்றார், நல்லார்கள் வாழக்கூடிய திருவெள்ளறை, அவாதான் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடிட்டே இருப்பாளாம் திருவெள்ளறையில உள்ள அடியார்கள். இப்ப பெரியாழ்வார் யசோதைக்கு என்ன பதட்டம் வந்துருத்துன்னா, நாம பாட்டுக்கு இவனை ஊர் ஊரா அழிச்சுன்னு போய் ஒரு ஒரு இடத்துலயும் அரங்கம் போட்டு நாட்டியமாடி கண்ணன் திருவடிக்கு வலிச்சதுன்னா என்ன பண்றது? திருவெள்ளறையில் உள்ள அடியார்கள்னா கண்ணன் நாட்டியம் ஆடினாலும் அவன் திருவடிக்கு வலிக்க கூடாது வலிக்க கூடாதுன்னு பல்லாண்டு பாடுவாளாம். அதனால பல்லாண்டு பாடுவோர் நிறைந்திருக்கக்கூடிய திருவெள்ளறையில வந்து நீ நாட்டியம் ஆடினா உனக்கு திருவடி வலிக்காது, அவளுடைய மங்களாசாசனம் உன்னை காக்கும். மங்களாசாசனம் உன் திருவடிக்கு சுளுக்கு வலி எதுவும் வராமல் பாதுகாக்கும். அதனால திருவெள்ளறையில வந்து நாட்டியமாடு. அதுக்கப்புறம் மதில் சூழ் சோலை மலைக்கரசே. அப்புறம் என்னதான் நாட்டியம் ஆடினாலும் இந்த ஒரு சிலர் கண்ணு போடுறதுக்குன்னே யாராவது வருவா, பெருமாள் மேல திருஷ்டி தோஷம் கண்ணெச்சில் அதை போட்டுட்டு போயிடுவா. கண்ணெச்சில் படாம இருக்கணும்னா மதில் சூழ், நல்ல மதில்கள் சூழ்ந்த சோலை மலை, திருமாலிருஞ்சோலை, அதற்குத்தான் சோலை மலைன்னு பேரு. ஏன்னா அது மலையாகவும் இருக்கிறது சோலையாகவும் இருக்கிறது. அதனால சோலை மலை. இன்னைக்கும் மதுரை பக்கம்லாம் போனா சோலை மலைன்னே பெயர் வைத்துக் கொள்வார்கள். அது அழகர் மலையின் பெயர் தான். மதில் சூழ், நல்ல மதில்களால் சூழப்பட்ட சோலை மலைக்கு, அந்த திருமாலிருஞ்சோலை மலைக்கு அரசே, அந்த ராஜாவாக மன்னனாக இருப்பவனே. எதுக்கு அந்த மதில்னா, அந்த மதில் சுவர் என்ன பண்ணுமா, யாரெல்லாம் பெருமாள் மேல கண் திருஷ்டி போடணும்னு நினைக்கிறாளோ அவளுக்கெல்லாம் என்ட்ரி கொடுக்காம வெளியில தள்ளிடுமா. யாரெல்லாம் அவன் நாட்டியத்தை கண்டு ரசிக்க வேண்டும் நினைக்கிறாளோ அவளை மட்டும் உள்ள அழிச்சுன்னு வரும். அதனால அழகர் மலைக்கு வா, அங்கே பாதுகாப்பாக நாட்டியமாடு. அதுக்கப்புறம் கண்ணபுரத்து அமுதே, கடைசியா கடற்கரைக்கு வந்திருப்பா. கிழக்கு கடற்கரையில திருக்கண்ணபுரம் என்ற திவ்ய தேசத்திலே அமுதமாக. ஏன்னா அங்க சௌரி ராஜ பெருமாள் இல்லையா, அந்த சௌரி அணிந்திருப்பார் இல்லையா, இவர் நாட்டியம் ஆடும்போது குழல் கற்றைகள்லாம் அப்படி கலைந்து வந்து விழுந்தாதானே நன்னா இருக்கும். அந்த குழல் கற்றைகள் யாருக்கு நன்னா கலையும்னா கண்ணபுரத்துல சௌரி ராஜ பெருமாள் அந்த கேசபாசத்தோடயே இருக்காரே, அவருக்குத்தான் நன்றாக கலைந்து அப்படியே முகத்தில் வந்து விழும். அதை நாமும் கண்டு ரசிக்கலாம், அது அனுபவத்துக்கு அமுதமாக இருக்கும். அதனால கண்ணபுரத்து அமுதே. அப்போ திருக்குறுங்குடியில உங்க ஆச்சாரியன் ராமானுஜர் மகிழும்படியாக நாட்டியமாடு, திருவெள்ளறையில அடியார்கள் பல்லாண்டு பாடும்படி நாட்டியமாடு, அழகர் மலையில மதில் சூழ்ந்ததாலே திருஷ்டிப்படாம நாட்டியமாடு, திருக்கண்ணபுரத்துல உன் கேச பாசங்கள் அவிழ்ந்து விழும்படியாக நாட்டியமாடு. என் அவலம் களைவாய். அவலம் என்றால் கஷ்டம், துன்பம்னு அர்த்தம். என் அவலம், என் துன்பத்தை எல்லாம் களைவாய், போக்குபவன். என்ன என்ன துன்பம்னா, இவ்வளவு நேரம் அம்மா பேச்ச கேட்கலையேன்னு பெரியாழ்வார் யசோதைக்கு வருத்தமா. என்னடா இது, என் குழந்தை எல்லாம் நன்னா தான் பண்றான், ஆனா விஷமம் ஜாஸ்தியா இருக்கே, அம்மா சொன்னா உடனே குழந்தை கேட்கணுமா இல்லையா, அப்பதானே அம்மாவுக்கு பிடிக்கும், சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறான், அதுதான் அவலம், அதுதான் கஷ்டமா. என் அவலம் களைவாய், என் கஷ்டத்தை போக்கிடு. போக்குறதுக்கு என்ன பண்ணணும்? ஆடுக செங்கீரை, என் பேச்ச கேட்டுடு. இப்போ ஒரு தடவை என் பேச்ச கேட்டுட்டேன்னா இதுவரை எப்பப்பெல்லாம் என் பேச்ச கேட்க மாட்டேன்னு அடம்பிடிச்சியோ எல்லாத்தையும் மறந்துடுறேன், அந்த கஷ்டமெல்லாம் எனக்கு போயிடும். என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை, நீ என் பேச்ச கேட்கலையேன்னு என்னுடைய வருத்தமெல்லாம் தீரும்படி இப்ப என் பேச்ச கேட்டு எல்லா இடத்துலயும் செங்கீரை ஆடு. ஏழுலகு உடையாய் ஆடுக ஆடுகவே. ஏழு உலகு, இந்த ஏழு உலகம், ஈரேழு பதினாலு உலகங்கள் சொல்கிறோமே, அத்தனைக்கும் உடையாய் அப்படின்னா அதை உடமையாக கொண்டு அதுக்கு உடையவன், சுவாமியாக, ஓனராக இருப்பவனேன்னு அர்த்தம். ஏழு உலகு உடையாய், ஏழு உலகங்களுக்கும் நீதானப்பா சுவாமி, அதனால அத்தனை பேரும் வந்து ரசிக்கணும்னு ஆசைப்படுறா. ஏழு உலகத்தையும் உன் உடைமையாக நீ கொண்டிருக்கிறாய், நீ சுவாமியா இருக்க, அப்போ உனக்கு ஆடியன்ஸ் ஜாஸ்தி. ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்கான்னா ஆயர்பாடியில மட்டும் ஆடினா போதாது, நாலு க்ஷேத்திரத்திலையும் வந்து ஆடணும். அதனால ஏழு உலகுடையாய் ஆடுக ஆடுகவே என்பதுதான் எட்டாவது பாசுரம். ஆக உன்னையும் ஒக்கலையில் கொண்டு தம் இல் மருவி உன்னோடு தங்கள் கருத்தாயின செய்து வரும் கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றிவர பெற்ற எனக்கருளி மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலைமலைக்கரசே கண்ணபுரத் தமுதே என் அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. அப்போ திரண்ட பொருள், உன்னை இடுப்புல தூக்கி வச்சுண்டு கோபிகைகள்லாம் தங்கள் வீட்டுக்கு போய் உன்னோட எப்படி எப்படியெல்லாம் உறவாடணும்னு ஆசைப்படுறாளோ அப்படியெல்லாம் உறவாடிட்டு அவ பாட்டுக்கு கொண்டு வந்து ஆத்துல விட்டுட்டு போறா. அந்த கன்னிகள் மகிழ வேண்டும் என்றால், உன்னை காணும் அடியார்களின் கண்கள் குளிர வேண்டும் என்றால், கற்றவர்கள் உன்னை பற்றி கவிதைகள் பாட வேண்டும் என்றால், உன் தாயான நான் நன்றி விசுவாசத்தோடு சந்தோஷப்பட வேண்டும் என்றால் நீ என்ன பண்ணு? திருக்குறுங்குடியிலும் திருவெள்ளறையிலும் மதில் சூழ்ந்த திருமாலிருஞ்சோலையிலும் திருக்கண்ணபுரத்தில் அமுதாக இருப்பவனாகிய நீ இந்த க்ஷேத்திரங்கள்ல எல்லாம் வந்து நாட்டியம் ஆட வேண்டும். இதுவரை என் பேச்ச கேட்கலங்கிற என் வருத்தம் எல்லாம் தீரும்படி இப்போது எல்லா ஊர்லயும் நீ செங்கீரை ஆடணும். ஏழுலகத்தையும் உன் உடமையாக கொண்டவனே, எல்லாரும் காண வேண்டும் என்றால் பல இடங்களில் போய் ஆட வேண்டும்ங்கிறது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Holding you on their waist, the gopis go to their homes and interact with you in whatever way they wish. O Krishna, to please those damsels, in order to enchant the eyes of the listeners, in order to get poetry from the great scholars and to bless your own mother, please dance in places like Thirukurungudi, Thiruvellarai, Thirumalirunjolai Malai, surrounded by compounds, and in Thirukannapuram where you dwell as a nectar. O Krishna, that removes all my sufferings, dance Sengirai. O the owner of all the seven worlds, dance, dance என்பது இதற்கான ஆங்கில வடிவம். கண்ணன் ஒத்துனுட்டான். சரி, எல்லா ஊர்லயும் ஆடுறேன்னா ஆனா எப்படி ஆடணும்னு சொல்லு. அதாவது பகவான் மட்டும் பக்தர்களுக்கு அடிபணிஞ்சு வந்துட்டான்னா நம்ம சொல்றதெல்லாம் கேட்பானா, எப்படி சொல்றியோ அப்படியே பண்றேன்பான். அதனால இப்ப அடுத்த ரெண்டு பாட்டு ஒன்பது பத்து பெரியாழ்வார் யசோதை இவன் என்னென்ன மூமெண்ட், என்னென்ன அபிநயம் பிடித்து, என்னென்ன முத்திரை காட்டி, எத்தகைய அசைவோடெல்லாம் ஆட வேண்டும்ங்கிறத கட்டளையாக இடப்போகிறாள். அப்படியே ஆட போறான் கண்ணன். ஆட்டத்தை ரசிக்க தயாராவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
உன்னையும் ஒக்கலையேற் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும். உன்னையும் ஒக்கலையேற் கொண்டு தமிழ் மருவி உன்னொடு தங்கள் கருத்தாயின செய்து வரும். கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றிவர பெற்றவென கருளி. கன்னியரும் மகிழ கண்டவர் கண்குளிர கற்றவர் தெற்றிவர பெற்றவென கருளி. மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலை கரசே கண்ணபுரத்தமுதே மன்னு குறுங்குடியாய் வெள்ளறையாய் மதில் சூழ் சோலை மலை கரசே கண்ணபுரத்தமுதே என்ன அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. என்ன அவலம் களைவாய் ஆடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே. சோலை மலை கரசே கண்ணபுரத்தமுதே என்ன அவலம் களைவாயாடுக செங்கீரை ஏழுலகும் உடையாய் ஆடுக ஆடுகவே.